Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் எஸ்றா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் எட்டு முதல் பத்தாம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. எட்டாவது அதிகாரத்திலே எஸ்றாவுடன் திரும்பி வந்த சிறை கைதிகளின் குடும்பத் தலைவர்களின் பட்டியல் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறதை குறித்து பார்க்கிறோம். எல்லோரும் எருசலேமுக்கு திரும்பி வந்து அகாவுக்கு ஓடுகிற நதி அண்டையிலே கூட்டி சேர்க்கப்பட்டார்கள். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. அங்கேதானே நாங்கள் எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறதற்கும் எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காகவும் எங்கள் சகல பொருட்களுக்காகவும் சுவையான வழியை தேடுகிறதற்காகவும் நாங் அங்கே அந்த அகாவா நதி அண்டையிலே உபவாசத்தை கூறினேன் என்று சொல்லி எஸ்றா சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். உபவாசத்தோடு தேவனை தேடுகிறதற்காக, தேவனுடைய பாதுகாப்பை பெற்றுக்கொள்வதற்காக அங்கே ஒரு உபவாச ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது. கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், உபவாசம் என்பது குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உணவை தவிர்த்து கட்டுப்பாடுடன் இருப்பது. தங்கள் தாழ்மை, சுயவெறுப்பு, தேவனுக்கு கீழ்ப்படிதல் ஆகியவற்றை தேவனுக்கு தெரியப்படுத்துவதற்காக அவருடைய கிருபை, அவருடைய உதவி, பாதுகாப்பு, தயவு ஆகியவற்றை தேடுவதற்காக இங்கே உபவாச ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், உன்னதான உன்னதரான தேவ சமூகத்தில் இந்த வகை பிசாசு உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் வேற என்ன போகாது என்று ஆண்டவராய் கிறிஸ்துவானவர் சொல்லியிருக்கிறார். நாமும் கூட அநேக நேரங்களிலே உபவாசத்தோடு தேவனை தேடி தேவனை சமூக தேவ சமூகத்தில் நம்ம நாடும்போது கர்த்தர்தாமே நம்ம சத்துருடைய கிரியைகளெல்லாம் மதமாக்கி கர்த்தர் வேண்டிய பாதுகாப்பை நமக்கு தருகிறார். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக.
ஆம், தாழ்மையோடும் ஊக்கத்தோடும் உபவாசித்து காரியத்தை குறித்து நம்ம நாம் நம்மை வேண்டிக் கொள்கிற ஜனத்தின் மேல் தேவன் அனுகூலமாக கண்ணோக்கமாயிருக்கிறார் என்பதை இங்கே இந்த வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. அங்கே தேவ சமூகத்திலே விண்ணப்பங்களை ஏறெடுத்து தேவ சமூகத்திலே தங்களை தாழ்த்தி அவர் தேவனுடைய ஆசீர்வாதங்களை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து ஒன்பதாவது அதிகாரத்திலே கலப்பு திருமணம் பற்றி எஸ்ராவின் மன்றாட்டை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். ஆண்டவராகிய தேவன் தன் பிள்ளைகளுடைய பரிசுத்தத்தை விரும்புகிறார். ஆம், தம் பரிசுத்த ஜாதியாக நம்மை தெரிந்து கொண்டார். அந்நிய காரியங்களோடு நமக்கு எந்த விதமான தொடர்பும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இரண்டு கொரிந்தியருக்கு அப்போஸ்தலர் எழுதும் பொழுது இரண்டு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரத்திலே இந்த காரியங்கள் குறிப்பிட்டு எழுதப்பட்டிருக்கிறதை குறித்து பார்க்கிறோம். அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது? கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுடைய வாசம் பண்ணி அவர்களுக்கு உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் ஜனங்களாயிருப்பார்கள் என்று சொல்லி தேவன் சொன்னபடி நீங்கள் ஜன நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்களே. ஆகையால் நீங்கள் அவர்கள் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வவல்லமுள்ள கர்த்தர் சொல்கிறார் என்று சொல்லி புதிய ஏற்பாட்டிலும் அப்போஸ்தலர் வலியுறுத்தி சொல்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தர் அதுக்கு மகிமை உண்டாவது. இதைத்தான் அங்கே எஸ்ரா அங்கே இந்த இந்த கலப்பு திருமணம் பற்றி அந்நியர்களோடு விவாகம் செய்து கொண்ட காரியங்களை குறித்து அறிந்தபோது அந்திப்பலி நேரத்திலே நான் துக்கத்தோடு எழுந்து கிழித்து கொண்ட வஸ்திரத்தோடும் சால்வையோடும் முழங்காற்படியிட்டு என் கைகளை தேவனுக்கு நேராக விரித்து, என் தேவனே, நான் என் முகத்தை என் தேவனுக்கு முன்பாக ஏறெடுக்க வெட்கி வெட்கி கலங்குகிறேன். எங்கள் அக்கிரமங்கள் எங்கள் தலைக்கு மேலே பெருகிற்று, எங்கள் குற்றம் வானபரியந்தம் வளர்ந்து போயிற்று என்று சொல்லி பாவ அறிக்கையிட்டு எஸ்ரா ஜெபித்த ஜெபத்தை பரிசுத்த ஆவியானவர் இங்கே கொண்டு வந்திருக்கிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், பாவ பாவமான காரியங்கள் தேசத்திலே வரும்போது நாமும் கூட ஆண்டவருடைய சமூகத்திலே பாவ அறிக்கையிட்டு நாம் ஜெபம் ஜெப ஜெபிக்கும்படியாக அழைக்கப்படுகிறோம். இங்கே பத்தாவது அதிகாரத்திலே எல்லா மக்களும் பாவங்களை அறிக்கை செய்து அங்கே தங்களது பாவமான காரியங்களெல்லாம் விட்டு விடுகிறதை குறித்து பத்தாவது அதிகாரத்திலே வசனம் தெரிவிக்கிறது.
நீதிமொழி இருபத்தி எட்டு பதினொ பதிமூன்றில் சொல்லப்பட்டபடி பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறி அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தர் மகிமை உண்டா. இங்கே ஜனங்கள் எல்லோரும் தேவ சமூகத்திலே மனம் திரும்பினார்கள். தேவ சமூகத்திலே தங்களது பாவங்களெல்லாம் விட்டு விலகினார்கள். கர்த்தர் மகிமை உண்டாவதாக.